கவிதை இன்றைய பிணத்தை நாளைய பிணம் சுமக்கிறது. கவிதை இன்றைய பிணத்தை நாளைய பிணம் சுமக்கிறது. காற்றை சுவாசிக்கும் போது மட்டுமே மனிதன் உயிர் வாழ்கிறான். காற்று புகாத இடத்திலும் இன்று புகுந்து மனிதன் சாதிக்கிறான். ஆனால் காற்று புகுந்த இடம் நிற்கும் போது காற்றை புகுத்த முடியாது மனிதன் சாகிறான். இதுவே விஞ்ஞான உலகில் வெல்ல முடியாத வெற்று பயணங்கள், சாதிக்க முடியாத சாத்தியமற்ற சாதனங்கள். ஆயிரம் முறை அழிக்கும் அணுகுண்டில் என்ன சாதனை? நேற்று மரித்த மனிதனை நாளை மரிக்கும் மனிதன் சுமக்கிறான். இது தத்துவமல்ல யதார்த்தம். உயர்ந்த வர்க்கம் தாழ்ந்த வர்க்கம் மேல் வர்க்கம் கீழ் வர்க்கம் எல்லாமே மண்ணுக்குள் ஒரு வர்க்கம். ஆடிய மனிதனும் ஆட்டி படைத்தவனும் ஆதிக்கம் செலுத்தியவனும் அடங்க மறுத்தவனும் ஆறடிக்குள் அடங்குகிறான். புதைத்தால் அவன் மண்ணாகிறான், எரித்தால் அவன் சாம்பலாகிறான். இன்றைய பிணத்தை நாளைய பிணம் சுமக்கிறது. காற்றை சுவாசிக்கும் போது மட்டுமே மனிதன் உயிர் வாழ்கிறான். காற்று புகாத இடத்திலும் இன்று புகுந்து மனிதன் சாதிக்கிறான். ஆனால் காற்று புகுந்த இடம் நிற்கும் போது காற்றை புகுத்த முடியாது மனிதன் சாகிறான். இதுவே விஞ்ஞான உலகில் வெல்ல முடியாத வெற்று பயணங்கள், சாதிக்க முடியாத சாத்தியமற்ற சாதனங்கள். ஆயிரம் முறை அழிக்கும் அணுகுண்டில் என்ன சாதனை? ஆயிரம் முறை அழிக்கும் அணுகுண்டில் என்ன சாதனை? நேற்று மரித்த மனிதனை நாளை மரிக்கும் மனிதன் சுமக்கிறான். நேற்று மரித்த மனிதனை நாளை மரிக்கும் மனிதன் சுமக்கிறான். இது தத்துவமல்ல யதார்த்தம். உயர்ந்த வர்க்கம் தாழ்ந்த வர்க்கம் மேல் வர்க்கம் கீழ் வர்க்கம் எல்லாமே மண்ணுக்குள் ஒரு வர்க்கம். ஆடிய மனிதனும் ஆட்டி படைத்தவனும் ஆதிக்கம் செலுத்தியவனும் அடங்க மறுத்தவனும் ஆறடிக்குள் அடங்குகிறான். புதைத்தால் அவன் மண்ணாகிறான், எரித்தால் அவன் சாம்பலாகிறான். இன்றைய பிணத்தை நாளைய பிணம் சுமக்கிறது. புதைத்தால் அவன் மண்ணாகிறான், எரித்தால் அவன் சாம்பலாகிறான். இன்றைய பிணத்தை நாளைய பிணம் சுமக்கிறது. இன்றைய பிணத்தை நாளைய பிணம் சுமக்கிறது.
நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே, கவிதை பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான பலதரப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களை உங்களை அன்புடன் அழைக்கிறேன். முடிந்தால் இந்த கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க மிக மிக ஆவலாக இருக்கின்றேன். மீண்டும் உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன்.